Hi Financial Center viewers, welcome back to Financial Center channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட் ரூல்ஸ். பல வீடியோவில் உங்களுக்கு மியூச்சுவல் ஃபண்ட்னா என்ன, மியூச்சுவல் ஃபண்டில் எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும், எப்படி வந்து மியூச்சுவல் ஃபண்ட் வந்து மற்ற எல்லாத்த விட இன்வெஸ்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா நல்லா ரிட்டர்ன் கொடுக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். கடைசி வீடியோவிலும் பார்த்துருப்போம். பேங்க் டெபாசிட்டோட, ஆர்டியோட, ஃபிக்ஸ்ட் டெபாசிட்டோட, கோல்டு டெபாசிட்டோட எல்லாத்த விட மியூச்சுவல் ஃபண்ட் பார்த்தீங்கன்னா வந்து 2 மடங்கு அதிகமாக பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் கொடுக்குது அப்படிங்கிறது எல்லாமே வந்து போதுமான அளவுக்கு பல வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணிடுறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன, மியூச்சுவல் ஃபண்டோட ரூல்ஸ். எப்படி பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்டில் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதான் சொல்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ரூல் இருக்குதுங்க. அது என்ன அப்படின்னா 15 15 15 அப்படின்னு சொல்லி ஒரு ரூல் இருக்குது. இது என்ன 15 15 15 அப்படின்னா, இந்த ரூல் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாக நீங்கள் வந்து கோடீஸ்வரன் ஆயிர முடியுது. என்னது கோடீஸ்வரன் ஆயிர முடியுமா? ஆமாம், நான் சொல்கிறது கரெக்டாக தான் உங்கள் காதில் விழுகுது. கண்டிப்பாக கோடீஸ்வரன் ஆயிர முடியும். எப்படி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, 15,000 ரூபா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க மாதம் மாதம் எஸ்ஐபியில். ஏற்கனவே உங்களுக்கு பல வீடியோவில் சொல்லிக்கிறேன், எஸ்ஐபி அப்படின்னா சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான். அந்த எஸ்ஐபியில் 15,000 ரூபா மாதம் மாதம் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா 15% ரிட்டர்ன் வருது அப்படின்னா, சார் 15% ரிட்டர்ன் அதிகமாக இல்லைன்னா டெஃபினட்டாக அதிகமாக கிடையாது. கடந்த 3 வருஷமாக 5 வருஷமாக எல்லா ஃபண்டும் பார்த்தீங்கன்னா வந்து 15% ரிட்டர்ன் கொடுக்குது. ஸோ தைரியமாக நீங்கள் 15% டார்கெட் வைக்கலாம். 15 வருஷம் கண்டினியூஸ் பண்ணினீங்கன்னா உங்களுடைய அமௌண்ட் பார்த்தீங்கன்னா வந்து 1 கோடி ரூபா வருது. உங்களுக்கு டேக்ஸ் எல்லாம் போக 1 கோடி ரூபா பார்த்தீங்கன்னா வந்து உங்கள் கையில் வந்து வரும். ஸோ வெறும் 15,000 15 வருஷம் சிஸ்டமேட்டிக்காக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிட்டு வர்றீங்க, மாதம் மாதம் டிசிப்ளினாக இன்வெஸ்ட் பண்ணிட்டு வர்றீங்க அப்படின்னா ஈஸியாக நீங்கள் வந்து கோடீஸ்வரன் ஆயிர முடியும்.